தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். எல்லோருடனும் மிக எளிதாக அன்பாக இருக்க முடியவில்லையே, காரணம் என்ன? அதெல்லாம் உங்கள் மனசு தாங்க காரணம். நீங்கள் அன்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அன்பாக இருக்கலாங்க. அப்புறம் நீங்கள் அன்பாக இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் அவர்களிடம் எடுத்துக்கிற முறையும் பழகும் விதங்களும் ஈகோ. ஸோ அந்த ஈகோ தான் ஒரு மனிதனை வந்து நிறையா, அதாவது கருட புராணம் படிங்க, தயவு செஞ்சு கருட புராணம் படிங்க, அதில் தெரியும் ஒவ்வொரு மனிதனும் செய்யும் தவறுக்கு அவன் மேலோகத்தில் போய் அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கிது, என்ன மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம இரநூறு முந்நூறு வருஷம் வாழ போகிறது இல்லைங்க. அறுபது வருஷம் வருஷம்தான், அறுபது எழுபது எண்பது வருடங்கள் வாழுவோம், அவ்வளோதான். இந்த வாழ்கிற வாழ்க்கைக்குள்ளே எத்தனை போராமை, எத்தனை பொச்சரிப்பு, எத்தனை ஈகோ, எத்தனை இது, எத்தனை பேசாமல் போகும் நிலைகள். ஸோ விட்டு கொடுத்து போங்க, எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர் எடுங்க, விட்டு கொடுத்து போங்க. அவங்க அவ்வளோதான் தெரிஞ்சுட்டு பழகி பாருங்கள், அன்பாக பழகுங்க. ரொம்ப நம்மளை சோதிக்கிறாங்கன்னா விட்டு போட்டு வந்துருங்க, பேச்ச வேண்டாங்க. அவர்களை பற்றி விமர்சனம் பண்ண வேண்டாங்க. அந்த விமர்சனம் செய்து பேசி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியோ எந்த யூஸும் கிடையாதுங்க. சின்ன காரணம்தான். நாம் முதலில் நாம் தகுதி பார்ப்பதில்லை, பிறகு தகுதியை பார்க்கிறோம். தகுதியை பார்த்து எடை போட்டு பேசுகிறோங்க. நம் அன்புக்கு தகுதியானவர் தானா இவர் என்று பார்க்கும்போதுங்க அவர் மீது ஒரு தனி அபிப்பிராயம் போய்விடுதுங்க. போலித்தனமான அன்பு நம்ம காட்ட வேண்டியது, அதை உதட்டளவில் சிரிப்பு காட்டி போலித்தனமான ஒரு அன்பை அவங்களிடம் நம்ம வெளிப்படுத்த வேண்டிய நிலைகள் உண்டாகுது. போலித்தனமான நம்பிக்கை, போலித்தனமான ஒரு நிலைகள், நம்மளை நாம ஏமாற்றிக் கொள்கிறோம். பிடிக்கலாம் ஓப்பனாக சொல்லி போட்டு வந்துருங்கன்னா இப்போ ஒதுங்கிக்கோங்க. அன்பாக இருக்கிறேன் என்று வாயால் சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொருவருடைய சீர்தூக்கி பார்த்து கொண்டிருக்கும் போது தான் அவருடைய மனநிலைகள் நமக்கு முழுமையாக புலப்படுத்துங்க. அதனால் ஒன்று, விட்டு கொடுத்து போவார் கெட்டு போவதில்லை அப்படின்னு விட்டு கொடுத்து போகலாங்க. இல்லை எனக்கு பிடிக்கலைங்க, மனுஷனுக்கு ஒம்பளைங்க, வேண்டாங்க, விட்டு போட்டு வந்துடணுங்க அப்படின்னு முழிச்சா வந்துக்கோணுங்க. அது விட்டு போட்டு விமர்சனம் வேண்டாங்க, யாரை பற்றி என்ன விமர்சனம் வேண்டாம். இறைவன்கிட்ட போய் நம்ம வேண்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதை கூட அது கொடுணும், அவன் இறைவன், அவனுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் ஒன்றும் வேண்ட வேண்டியது இல்லைங்க. போய் அவர் பார்த்து என்னுடைய குறைகளை தீர்த்து வச்சு போடு அப்படின்னு சொல்லி போட்டு வாங்க. அவருக்கு தெரியுங்க உங்களுக்கு எப்போ கொடுக்கணும், உங்களை எப்போ எடுத்துகிட்டு வரணும், ஒரு முதன்மைப்படுத்தணுன்றதை இறைவனுக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. அங்கே அவர்கிட்ட போய் அப்புறம் நான் வந்து ஜோதி வந்திருக்கணுங்க, அப்புறம் நான் வந்து மகர ராசிங்க, உத்திராட நட்சத்திரம், எனக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க, என் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் பண்ணி கொடுங்க அப்படின்றதுக்கு அவர் ஒன்றும் மாயாஜாலம் பண்ணலைங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பாவ கர்மாவை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இறை வழிபாட்டு மூலியமாக மன அமைதி பெறலாமா ஒழிய நீங்கள் செஞ்ச பாவ கர்மாக்களை நீங்கள் அனுபவிக்கணுங்க.
இப்போ நீங்கள் வந்து நல்லது பண்ணுறதுனாலையோ இது பண்ணுறதுனாலையோ இப்போ நல்லது பண்ணுறீங்க, இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்கும். நீங்கள் பிறக்கும்போது இன்னாருக்கு மகளாக பிறக்கணும், இன்னார கணவனாக அடையணும், இன்னார பிள்ளைகளாக பெற்றுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எழுதப்பட்ட விதிங்க. உங்களுக்கு எழுதப்பட்ட விதிப்படி தான் அத்தனையுமே நடக்கும். ஸோ இதில் எல்லளவும் மாறாது. நீங்கள் பிறக்கும் போது எழுது. இதில் அப்பா அம்மா செய்த பாவங்கள் சாருமானா சாராதுங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா பொதுவாக, நான் என்ன பாவம் பண்ண அனுபவிக்கிறேன் அப்படின்னு, அதுதான் நிஜம். நாம் செய்த பாவங்களை நம்ம அனுபவிக்கின்றோம். ஸோ அதுக்கு என்ன பரிவர்த்தனை பரிகாரங்கள் அதை செஞ்சுக்கோணுங்க. முடிஞ்சால் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க, ஏழை பாழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே பெரும் மணி பரிகாரங்க. கோயிலில் போய் தான் செய்யணும், கோயிலில் அன்னதானம் பண்ணிக்கணும், பிரச்சனை பூரா தீர்ந்துடும், நான் போச்சு பண்ணிட்டேனுங்க, இனிமேல் ஒன்றும் வராது, அதெல்லாம் சும்மாங்க. உங்களால் மனசார ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வைங்க. ஏழை பாழை இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு காப்பி டீ வாங்கி கொடுங்க, இல்லை ரோடு கிராஸ் பண்ண உதவி செய்யுங்க, ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதாங்க. இதுதான் ஜெயவனமோ வழியாக. நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு எழுதப்பட்ட விதிப்படி தான் நடக்கும். எவனாலையும் எந்த கொம்பனாலையும் எந்த ஜோதிடாராலையும் எந்த மகான்களாலையும் உங்களுடைய குறைகளை போக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோணும். ஸோ அப்போ உங்களுடைய பாவங்களை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அதுதான் கர்மா அப்படின்றது. பாம்பு தவளை சாப்பிடுங்க. தவளை கொஞ்சம் பெருசாக இருந்து காலம் மாறிச்சுன்னா, பாம்பால் முடியாமல் போச்சுன்னா அந்த தவளை பாம்பு சாப்பிட்ருங்க. இதுதான் கர்மான்றது. நம்ம செஞ்ச கர்மா நம்ம அனுபவிச்சு தாங்க ஆகணும். நான் இப்போ ஒன்றுமே பண்ணலைங்க, அனுபவிக்கிறேனுங்க. முன் ஜென்மத்தில் பண்ணீங்கல்ல, அது இப்போ அனுபவிக்கிறீங்க, அவ்வளோதாங்க விஷயம். ஸோ கர்மாப்படி தான் வாழ்க்கை அமையும். ஸோ கண்டிப்பாக மாறும் ஒரு நிலை வரும். ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.